நிலவில் முதலாவதாக கால் வைத்தவர் யார்? இந்த கேள்விக்கு யாராக இருந்தாலும் உடனே பதில் சொல்லிவிடுவீர்கள். ஆனால் நிலவில் முதன் முதலில் கால் வைத்திருக்க வேண்டியவர் யார் தெரியுமா? பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. முதல் முதலாக நிலவுக்கு சென்ற அப்போலோ விண்கலத்தின் முதன்மை பைலட், அதாவது முதன்மை விமானியாக நியமிக்கப்பட்டவர் எட்வின் சி ஆல்ட்ரின் என்பவர்தான். ஆல்ட்ரின் அமெரிக்காவின் விமானப்படையில் பணிபுரிந்தவர். மேலும் விண் நடை அனுபவம் உள்ளவர். அதனால் அவர் முதன்மை விமானியாக நியமிக்கப்பட்டார். ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங்கோ அமெரிக்காவின் கப்பல் படையில் வேலை பார்த்தவர். மிகுந்த தைரியசாலி என்பதால் தான் இந்த பயணத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இவர் கோ பைலட், அதாவது ஆல்ட்ரினுக்கு இணை விமானி. இவர்கள் சென்ற அப்போலோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஆல்ட்ரினுக்கோ மனதில் சின்ன தயக்கம். இடது காலை எடுத்து வைப்பதா அல்லது வலது காலை எடுத்து வைப்பதா என்றல்ல. நிலவில் முதன் முதலில் கால் எடுத்து வைக்கிறோம், புவியீர்ப்பு விசையற்ற இடத்தில் இருக்கிறோம், கால் வைக்கும் இடம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. புதை மணலாக இருந்து உள்ளே இழுத்துவிட்டால், இல்லை எரிமணலாக இருந்து காலை எரித்துவிட்டால் என்ற தயக்கத்தில் மணிக்கணக்காக தாமதிக்கவில்லை. சில நொடிகள் தான் தாமதித்திருப்பார். ஆனால் அதற்குள் நாசாவில் இருந்து இரண்டாவது கட்டளை பிறப்பிக்கப்பட்டது, கோ பைலட் நெக்ஸ்ட் என்று. நீல் ஆம்ஸ்ட்ராங் எந்த தயக்கமும் இல்லாமல் கட்டளை வந்த அடுத்த நொடியே காலடி எடுத்து வைத்தார். உலக வரலாறு ஒரு நொடி தயக்கத்தில் மாற்றி எழுதப்பட்டது. திறமையும் தகுதியும் இருந்தும் கூட தயக்கத்தின் காரணமாக தாமதித்ததால் இன்று ஆல்ட்ரினை யாருக்குமே தெரியவில்லை. நண்பன் படத்தில் சொல்லும் வசனத்தை போல முதலாவதாக வருபவரைத்தான் இந்த உலகம் நினைவில் வைத்திருக்கும் என்பது மட்டுமல்ல, தயக்கம், பயம் இவை எந்த அளவுக்கு நம் வெற்றியை பாதிக்கும் என்பதற்கு இதுவே உதாரணம். ஒரு நிமிட தயக்கம் நம்முடைய மிகப்பெரிய வெற்றிகளை தடுத்து விடுகிறது. நாம் எல்லோருமே மிக பெரும் சாதனைகளை படைக்கும் வல்லமை உடையவர்கள்தான். நம்முடைய தயக்கம், பயம், கூச்சம் இவைதான் நமக்கு முதல் எதிரி. இனி நிலவை பார்க்கும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.